உத்தரப்பிரதேச மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தில் உள்ள மகாராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் குழந்தைகள் பராமரிப்பு பிரிவில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை மற்றும் ராணுவ தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் கரும்புகை காரணமாக ஏற்பட்ட மூச்சு திணறலால் 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 37 குழந்தைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டன. மேலும் பல குழந்தைகளின் உடல்நிலை அபாய கட்டத்தில் இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்திற்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வேதனை தெரிவித்துள்ளார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளுமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி 12 மணி நேரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய ஜான்சி வட்டாட்சியருக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை விசாரிக்க 2 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது.